ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் பார்க்க போகிறேன்னா, வாழ்க்கை என்பது கனவு அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம்.
இந்த உலகத்தில் உடல் கொண்ட உயிர்கள் எல்லாவற்றுக்கும் இன்பமும் துன்பமும் கலந்த இருவேறு வாழ்க்கை என்பது உண்டு. அந்த இருவேறு வாழ்க்கையில் ஒருவர் பெற்றதும் பெறுவதும் எவ்வளவு, இழந்ததும் இழப்பதும் அதே அளவாகத்தான் உள்ளது. காரணம், ஒருவர் தன் வாழ்வில் பெறுவதெல்லாம் ஒரு நாள் மறைவதாக உள்ள போது உலக வாழ்வில் நிலைத்து நிற்பது என்று எதுவும் இல்லை. அப்படி இருக்கையில் நிலையில்லாததை நிலையானது என்று நம்பித்தான் பலரும் இன்பத்தின் மீது விருப்பம் துன்பத்தின் மீது வெறுப்பம் கொண்டு வாழுகின்றார்கள். உண்மையில் சொல்ல போனால் வாழும் வாழ்க்கை என்பதை தோன்றிக் களையும் கனவு என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த கனவில் நேற்று இருந்தவர் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை இருக்கப் போவதில்லை. இதுதான் இந்த உலகத்தின் பெருமை என்று புரிந்து கொள்ளுங்கள். அதைத்தான் திருவள்ளுவர் நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்று சொல்லுகின்றார். இவ்வாறு தோன்றியதாக தெரிந்ததெல்லாம் மறைவதும் தெரிவதுமாக நம்மை ஏமாற்றுபவை என்று புரியாமல் சூரியன் உதிப்பதும் மறைவதுமாக உள்ளது என்றும் சந்திரன் தேய்வதும் வளர்வதுமாக தெரியுது என்றும் நம்புவது நமது அறியாமை என்று புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் சொல்ல போனால் சூரியன் உதிப்பதும் மறைவதும் இல்லை. ஆனால் அது மறைவதும் தெரிவதுமாக மாலையில் வீழ்வதும் காலையில் எழுவதுமாக இருக்கின்றது. அதில் நாமும் பிறப்பதும் இறப்பதுமாக உறங்கி விழிப்பதுமாக இரவில் அறியாமை கொண்டு வீழ்வதும் பகலில் அறிவு கொண்டு விழித்து எழுவதுமாக இருக்கின்றது. அதுபோல் சந்திரன் வளர்வதும் தேய்வதுமாக தெரிவதும் அதில் நாம் இளமை முதுமை பெற்று உருமாறிக்கொண்டே இருப்பதும் முடிவில்லாது தொடரும் கால பயணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதைத்தான் திருவள்ளுவர் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லுகின்றார். எனவே மரணம் என்பது உறக்கமாக உள்ள போது பிறப்பு என்பது அதில் விழிப்பு நிலையாக உள்ளது. இந்த உறக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடையில் தோன்றும் கனவே நாம் வாழும் வாழ்க்கை என்பதை உணர்ந்து பாருங்கள். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டாலே கனவுக்குள் தான் நாம் நம்மை காணுகின்றோம். அந்த கனவுக்குள் தான் கற்பனை கொண்டு காதலும் காமமும் புரிகின்றோம் என்பது தெரிய வரும். எனவே மனிதர்களில் கனவை நிஜமாக்க எண்ணாதீர்கள். அந்த கனவில் இருக்கும் எதையும் நிலையானது என்று நம்பாதீர்கள். எனவே நிலையில்லாததை பெற்றாலும் இழந்தாலும் அது கனவாக களையக்கூடியது என்று புரிந்து கொள்ளுங்கள். நிலைத்து நில்லாத உடலும் உறவும் காலத்தால் நிலைமாறி மறையக்கூடியது. ஆகவே களையக்கூடிய கனவை கடந்து விழித்து பாருங்கள். அப்போதுதான் அதில் நீங்கள் இருக்கும் இடம் வேறு, கனவில் இருந்த இடம் வேறு என்பது தெரிய வரும். அதுபோல் நிலையில்லாத இளமையும் அழகும் நிலையானது என்று எண்ணாதீர்கள். அப்படி நீங்கள் விரும்பிய அழகும் இளமையும் முதுமையில் நீங்கள் வெறுக்கத்தக்கதாக மாறி மறையக்கூடும். இதை உணராதவர்கள் தான் அழகை காட்டி ஆளை மயக்குவது, பிறர் அழகில் மயங்கி தன்னை இழப்பதுமாக ஏமாறுவார்கள்.
அதில் குறிப்பாக சிலர் உடல் பலத்தையும் இளமை வளத்தையும் காட்டி பலரை மிரட்டி ஏமாற்றி தனது வாழ்வை கடத்துவார். உண்மையில் அவையெல்லாம் ஒருபோதும் ஒருவரை நிலைத்திட வைக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுபோல நிலையில்லாத பொன்னையும் பொருளையும் நிலையானது என்று எண்ணாதீர்கள். காரணம், பொன்னும் பொருளும் கூத்தாட்டத்தில் கூட்டம் கூடி களைவதைப் போல் சேர்ந்து செலவழியக்கூடும். அத்தகைய பொன்னுக்கும் பொருளுக்கும் மதிப்பை கொடுத்து உலகில் உள்ள உயிர்களின் மதிப்பை அழித்து விடாதீர்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் கூத்தாட்டு அவை குழாதற்றை பெருஞ்செல்வம் போக்குமது வெளித்தற்று என்று சொல்லுகின்றார். எனவே வாழ்வில் ஒரு உண்மையை உணர்ந்து பாருங்கள். காசு பணம் இருக்கும் வரைதான் உறவும் நட்பும் இன்பமாக இருக்கும். அழகும் இளமையும் இருக்கும் வரைதான் காதலும் காமமும் கனியாக இனிக்கும். அதற்காக நில்லாத காசு பணத்தையும் நிலைக்காத காம இன்பத்தையும் காலத்தில் இருந்து தட்டி பறிக்கலாம் என்று எண்ணாதீர்கள். எனவே மனிதர்களே, வாழ்வில் நிலையானது எது என்று தேடுங்கள். அந்த நிலையானதை எது நிலைக்க வைத்ததோ அதுவே உண்மையில் நிரந்தரமானது என்று புரிந்து கொள்ளுங்கள். அப்படி நிரந்தரமானதை விட்டுவிட்டு நில்லாததை நிலை என்று உணரும் அறிவை கொண்டு தன்னை அறிவாளி என்று சொல்லிக்கொண்டு உலகில் பட்டம் பதவியை பெற்று என்ன பயன்? உடல் உழைத்து பாடாய்ப்பட்டு பலகாரம் சுட்டு உண்டு என்ன பயன்? உண்டு செரித்த உணவு மலமாய் கழியும், உண்ட உடலோ மரணம் கொண்டு மண்ணில் அழியும். இப்படி அழியும் பொருளை பற்றிய அறிவை கொண்டு அந்த அறிவை போதுமானது என்று எண்ணிக்கொண்டு உலகில் தன்னை விஞ்ஞானி என்று படித்த மேதாவிகள் என்று பெருமை பாராட்டிக் கொள்வது எதற்காக? திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறிவாண்மை கடை என்று சொல்லுகின்றார். ஆனால் தற்போது உலகில் நிலையில்லாத பொருளை குறித்த அறிவை உலகத்தாருக்கு போதிக்கப்படுகின்றது. உண்மையில் இன்று தோன்றி நாளை மறையும் நிலையற்ற பொருளை குறித்த அறிவானது அறியாமையானது என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்று கண்முன்னே இருக்கும் பொருளை குறித்த அறிவானது அந்த பொருள் கண்ணை விட்டு அழிந்த பின்பு அது எதற்கும் பயன்படாது என்று தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகில் பெரும்பாலான மனிதர்கள் நினைப்பது என்னவென்றால், தன் வாழ்வில் இதுவரை பெற்ற கல்வி, செல்வம், வீரம் ஆகிய மூன்றுமே தனக்கு நிலையானது என்று எண்ணி இந்த உலகத்தில் திமிரும் ஆணவமும் கொண்டு அலைகின்றார். அதனால் கல்வி கற்றவன் கல்லாதவனை இழிவாக நடத்துகின்றான். செல்வம் பெற்றவன் செல்வமில்லாத ஏழையை ஏமாற்றுகின்றான். வீரம் கொண்டவன் தன்னை விட பலம் குறைந்தவனை மிரட்டி அடிமைப்படுத்துகின்றான். இதில் உண்மையை உற்று உணர்ந்து பாருங்கள். வாழ்வில் கல்வி, செல்வம், வீரம் ஆகிய மூன்றையும் நிலையானது என்று எண்ணி எவர் ஒருவர் ஓடி ஓடி ஓயாது உழைத்தால் அவர் ஒரு நாள் மரணம் கொண்டு தான் சேர்த்தது எல்லாம் இழந்தவராகும் போது இழக்கும் பொருளுக்காக இழிவாய் வாழ்ந்த வாழ்வுக்கு என்ன பொருள் என்று எண்ணி பாருங்கள். அழியும் உடலை அழித்து தின்றால் என்ன பாவம் என்று நீங்கள் எண்ணினால், தன் உடலை வளர்க்க பிற உடலை தின்ற உடல் மட்டும் எத்தனை நாட்கள் அழியாமல் நிலைக்கும் என்று சொல்லுங்கள்.
எனவே அழிவதும் அழிப்பதும் பாவம் என்று தெரிந்தவர்கள், வலியும் சுகமும் என்னவென்று உணர்ந்தவர்கள் பிறவாமையை வேண்டுங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்ட வரும் என்று சொல்லுகின்றார். எனவே உலகில் பலவாக பெருகியிருக்கும் உடல் கொண்ட உயிர்கள், நீங்கள் எல்லோரும் ஓர் தாய் வயிற்றில் பிறந்து ஓர் உலகத்தில் ஒன்றிலிருந்து புறப்பட்ட பல விதைகள் என்று புரிந்து கொள்ளுங்கள். அப்படி இருக்கையில் ஒன்றை அழித்து மற்றொன்று வாழ வேண்டும் என்பது சரியென்றால் உனது இன்பத்திற்காக பிறவற்றை நீ என்று அறியாமல் உன்னையே நீ துன்புறுத்தி அழிக்கின்றாய் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சதையை நீங்களே பசி கொண்டு கிழித்து உண்பீர்களா என்று சிந்தித்து பாருங்கள். உங்களுக்குள் இருந்து பிறந்த உங்கள் பிள்ளைகளை நீங்களே ஏழை பணக்காரன் என்று ஜாதி மதம் இனம் மொழி என்று பாகுபாட்டை காட்டி அவர்களுக்குள் ஏற்றத்தாழ்வை கற்பிப்பீர்களா என்று யோசித்து பாருங்கள். ஆனால் இந்த உலகத்தில் உள்ள எல்லோரும் தான் தான் எல்லாமாக இருக்கின்றேன் என்று உணராமல் ஒரு உடலில் புறப்பட்ட பல பிள்ளைகள் தான் வாழ வேண்டும் என்ற சுயநலத்தினாலும் பேராசையினாலும் தனது சதையை தின்று தனது உதிரத்தை குடிக்கின்றார்கள். அவர்கள் வெவ்வேறு வடிவங்களை கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களை வெவ்வேறு காலங்களில் நின்று பிரிகின்றார்கள். இத்தகைய உலக வாழ்வை சரியானதா நிஜமானதா என்று உணர்ந்து பாருங்கள். எனவே மனிதர்கள், அறியாமை கொண்ட உறக்கத்தில் இருந்து விழித்துக் கொள்ளுங்கள். அதிலே நீங்கள் கண்டது கனவா நனவா என்று தெரிந்து கொள்ளுங்கள்.
எனவே இந்த உலகத்தில் இருக்கும் தாவரங்கள், நீர்வாழ் நிலவாழ்வுகள் அத்தனையும் நான் தான் என்று உணருங்கள். நானே தாவரங்களாக முளைத்து மரம் செடி கொடிகளாக தழைத்து பூ பூத்து காய் காய்த்து கனிக்குள் விதைகளை பாதுகாத்து நானே என்னை அழித்து எனக்கு உணவாக்குவதற்கு என்னையே புழுவாகவும் பூச்சாகவும் தின்னுகின்றேன். அந்த புழுவையும் பூச்சையும் தின்பதற்கு நானே வெவ்வேறு காலங்களில் ஊர்வன வகைகளாக பறவை பட்சிகளாகவும் திரிகின்றேன் என்று உணர்ந்து பாருங்கள். இவ்வாறு நானே தன்னை சார்ந்து வாழும் மற்றொரு தாவர உண்ணிகளாக மாமிச உண்ணிகளாகவும் மண்ணில் மக்கி நுண் உயிர்களாக அழிந்து தாவரங்களுக்கு உரமாகின்றேன். இதைத்தான் தமிழ் எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் உயிர்மை எழுத்துக்களாக உருமாறி உணர்த்துகின்றது. அதில் ஆ என்ற அகரமே அனைத்திற்கும் முதலானது என்று சொல்லுகின்றது. கடந்த காலத்தில் பிள்ளையாக இருந்த நான் நிகழ்காலத்தில் தாயும் தகப்பனுமாக இருக்கின்றேன். எதிர்காலத்தில் நானே பாட்டனும் பாட்டியுமாக உருமாறி என்னையே பேரனும் பேத்தியுமாக காணுகின்றேன். இவ்வாறு இந்த உலகம் முக்காலத்தையும் ஒரே காலத்தில் என்னை வெவ்வேறாக காட்டுகின்றது. என்னிலிருந்து புறப்பட்ட என்னை காலத்தில் இளமை முதுமை கொண்டு வெவ்வேறாக மாற்றுகின்றது. எனவே மனிதர்களே, மாயையான உலகத்தின் மகிமையை புரிந்து கொள்ளுங்கள். தந்தையிடமிருந்து தாயின் கருவறையில் ஐந்து புலன் கொண்டு வளர்ந்த நீங்கள் அந்த தாயின் அண்டத்தை கடந்து நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயமாகிய ஐம்பூதத்தை கொண்டு இந்த உலகத்திற்குள் நுழைந்து சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்து கண், காது, மூக்கு, வாய், மெய்யாகிய புலன் கொண்டு அனுபவிக்கின்றீர்கள் என்று அனைத்திற்கும் காரண காரியம் உண்டு என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதை தெரிந்து கொண்டாலே கனவு கலைந்து நனவு கொண்டீர்கள் என்று அர்த்தமாகும். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.